எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று இன்புற்று வாழ வாழ்த்துக்களுடன் வணக்கம். இந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் ராசி பலன் மேஷம். மேஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தின் இரண்டாம் தேதி செவ்வாய் நீச்ச அமைப்பு பெறுறாரு. ஐந்து கிரகங்கள் ராகு, சூரியன், சனி, சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் பன்னெண்டாம் இடத்துடன் தொடர்பு. குரு மற்றும் சந்திரன் இரண்டாம் இடத்தோட தொடர்பு பெறுறாங்க. அதே போல் ஆறாம் இடத்துல கேது. இந்த மாதம் ஆரம்பமே பார்த்தீங்கன்னா சந்திரன் குருவுடன் இணைகிறாரு. அப்போ தாய் வழி உறவுகள் மூலியமாகவும் உடல் சுகம், புதிதாக வீடு, வண்டி வாகனம் இது போன்ற அமைப்புகள்லாம் ஒரு சாதகமான ஒரு அமைப்பில் தாங்க இருக்குது. அதே போல் வேலை அமைப்புகளில் பார்க்கும்போது இருக்கிற வேலையை விட்டுட்டு புதுசாக வந்து வேலை அமைப்புகளை தேடிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. ஏன்னா புதன் வந்து தன்னுடைய நண்பர்களுடன் இருந்தாலும் கூட தன்னை நண்பர்களை நம்பி வெளியில் போயிட்டு வேலை பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் சரி, இங்கே வந்து ஒரு அதை கொஞ்சம் கவனமாக பார்த்து போங்க. ஏன்னா இருக்க வேலையை விட்டுட்டு போனீங்கன்னா அந்த வேலையில் திரும்ப வந்து ஜாயிண்ட் ஆகிறது ஒரு சாதகமான ஒரு அமைப்பாக இருக்காது. அதனால் இருக்கிற வேலையில் கொஞ்சம் அனுசரித்து போக முடியுமான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா வெளியில் போனாலும் அது கொஞ்சம் கவனித்து போய், ஏன்னா குரு வந்து நல்ல ஒரு அமைப்பில் தான் இருக்கிறாரு. இங்கே இரண்டு மாதங்களும் ஏப்ரல் மேயில் மே மாதம் அவர் பெயர்ச்சி அடைவார். பெயர்ச்சி அடையும் போது குரு சுக்கிரன் பரிவர்த்தனை ஏப்ரல் மாதமும் இருக்கிறதுனால சுக்கிரனும் இங்கே இருக்கிறாரு. ஒரு சாதகமான ஒரு அமைப்பில் தான் இங்கே புதன் நம்பர் வேலையில் ஒரு சாதகமான அமைப்பு வெளியில் போகிறவங்களுக்கு உண்டாகும். கொஞ்சம் கவனித்து போங்க. ஏன்னா இங்கே புதன் வந்து நீச்ச அமைப்பு பெறதுனால அந்த வேலையை நம்மளால் செய்ய முடியுமா, அந்த வேலையில் போய் நம்ம நிரந்தரமாக, ஏன்னா ஒரு இடத்துல நம்ம பழகிட்டோம், ஒரு இடத்துல இருக்கிறோம், இந்த இடத்த விட்டு நம்ம போகிறோம், இப்போ அந்த இடம் நம்மளுக்கு ஒத்து வருமான்றதை பார்த்து கவனத்தோடு போய் செய்கிறது நல்ல பலனளிக்கும். அப்போ தொழில் செய்கிறவங்களுக்கு இப்போ தொழில் ஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதி சனி, அவர் பன்னெண்டாம் இடத்திற்கு மார்ச் மாதம் கடைசியிலே அவர் பெயர்ச்சி அடைஞ்சிட்டார். இப்போ சனி ராகு இணைவு. அப்போ தொழிலில் வந்து புதிய முதலீடுகளை செலுத்த வைப்பார். வெளி நாட்டு தொடர்பு, வெளிமாநில தொடர்பு இது போன்ற அமைப்புகளில் தொழிலில் ஒரு ஈடுபட வைப்பார். நிறைய முதலீடுகளையும் செலுத்த வைப்பார். அப்போ பார்க்கும்போது ராகுவும் பெயர்ச்சி அடைகிறாரு மே மாதத்தில். இப்போ குருவும் பெயர்ச்சி அடைஞ்சிட்டார். அப்போ சனி மட்டும் அங்கே இருக்கிறதுனால சுக்கிரனும் பெயர்ச்சி அடைஞ்சிருவார். அப்போ சனி மட்டும் பன்னெண்டாம் இடத்துல இருப்பார். இப்போ அடுத்து வர நகர்வுகள் இப்போ ஒரு மாதம் இரண்டு மாதம் மட்டும் ஒரு சாதகமான ஒரு அமைப்பில் அந்த தொழில் அமைப்பில். அதனால் ஒரு முதலீடை செய்யும் போது ஒரு கவனத்துடன், ஒரு இந்த விஷயத்தை நம்ம செய்கிறோம் தொழிலில், இந்த முதலீடை இந்த நாளுக்குள்ளே நம்ம எடுத்துடணும் அப்படின்ற ஒரு கவனத்துடன் செய்யுங்க. ஒரு நீண்ட ஒரு முயற்சி தொழிலில் ஒரு தேவையில்லைன்னு சொல்லலாம். அடுத்தது புதிய மு முடிவுகள், புதிய விஷயங்கள் ஒரு சாதகமான ஒரு அமைப்பில் இருக்கும். புதன் நீச்சம் அடைஞ்சாலும் குருவினுடைய இந்த சுக்கிரன் பரிவர்த்தனை, நண்பரோட உதவிகள் கிடைக்கும். ஒரு புதிய ஒரு விஷயத்தை செய்கிறீங்க, ஒரு புதிய விஷயத்தை தொடங்குறீங்க, அதுக்கான ஒரு உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். மேசத்தை பொறுத்த வரைக்கும் பதினொன்றில் இருந்த சனி இப்போ பன்னெண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். அப்போ லாபத்தை கொடுத்துட்டு இருந்தார். சனி என்னதான் இருந்தாலும் மூன்றாம் பார்வையாக ராசியை பார்த்தாரு. குறிப்பாக கிருத்திகை நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு ஒரு சவாலான ஒரு அமைப்பாக இருந்துச்சு. ஏன்னா ராசியை பார்த்து மன ரீதியிலும் உடல் ரீதியிலும் ஒரு தேவையில்லாத ஒரு அலைச்சலை கொடுத்தாரு. இப்போ பன்னெண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைஞ்சு மூன்றாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ வார்த்தைகள் ரீதியில் கொஞ்சம் கவனமாக இருக்கும். எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்ற ஒரு கண்டிப்புடன் இருக்கிறது நல்லது. குடும்பம் சார்ந்த விஷயங்களிலும் மூன்றாவது நபருடைய தலையீடுகள் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. குடும்பத்தில் ஒரு புதிய நபர்கள் பழக்கம் வழக்கத்தை நம்ம இருக்கும்போது அவர்களுடைய தலையீடல் இல்லாமல் நம்ம பார்த்துக்கிட்டோம்னா குடும்பம் சார்ந்த விஷயங்களில் ஒரு ஒற்றுமை குலையாமல் பார்த்துக்கலாம். அடுத்ததாக ஆறாம் இடத்தை பார்த்துடுறாரு சனி. ஏன்னா ஏற்கனவே புதன் வந்து நீச்சம், ஆறாம் இடத்தை வேற சனி பார்க்குறாரு. இப்போ வேலை அமைப்புகள்லாம் எப்படி ஒரு சாதகமான ஒரு அமைப்பில் இருக்குமான்னா, ஒரு அப்படியே ஒரு ஒரு நிலையான ஒரு அமைப்பில் இல்லாமல் ஒரு சிறு சில அலைச்சல்கள் இருக்கும். ஏன்னா அங்கே புதனும் சனியும் பன்னெண்டாம் இடத்தை நினைவு பெறாங்க. வெளி தூரத்தில் செய்கிறவங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்பு இருந்தாலும் கூட ஆறாம் இடத்தை பார்க்கும்போது உடல் ரீதியில் ஒரு தெளிவான ஒரு அமைப்பு இருக்கும். அதே போல் இங்கே புதுசாக கடன் வாங்குற நினைப்பவர்களுக்கு கடன் ஒரு அலைச்சலுடன் கூடிய, ஏன்னா குருவும் பார்த்துட்றாரு இல்லையா, அதனால் ஒரு அலைச்சலனுடன் ஒரு டாக்குமெண்ட்டு இது மூலயமாக இல்லை ஏதாவது ஒரு கேட்டவுடன் கிடைக்காம ஒரு பத்திரத்தை வச்சு கடன் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, இல்லை அதிக வட்டிக்கு பணம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்புலாம் இருக்கும். உங்களால் சமாளிக்க முடியுமா அந்த கடனைன்றதை பார்த்து செய்கிறது நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். அடுத்ததாக மேசத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு கேதுக்கள் பன்னெண்டு மற்றும் ஆறாம் இடத்துல அமர்றாங்க.
இந்த பன்னெண்டாம் இடத்தன் சனியுடன் இங்கே ராகு இதனால் வெளிதூர பயணங்கள் மேற்கொள்றதில் ஒரு அதீதமான ஒரு விஷயம். தொழிலை கவனிக்காமல், மூத்தவர்களுடைய பேச்சை கேட்காம இந்த ஊர் சுற்றுறன்ற ஒரு எண்ணம்லாம் இப்போ அதிகரிக்கும். அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆறாம் இடத்துடன் தொடர்பு கொண்டு இங்கே கேதும் அமர்ந்திருக்கிறதுனால ஒரு ஆன்மீகம் சார்ந்த ஒரு மார்க்கமான ஒரு அமைப்பு இருந்தால் இருக்கும். இங்கே சந்திரன் குருவுடன் இந்த ஆரம்பத்திலே இந்த மாதத்தின் ஆரம்பத்திலே தொடர்பு கற்று இருக்கிறதுனால தாய் வழி உறவுகள் மூலியமான ஒரு சாதகமான அமைப்புலாம் கண்டிப்பாக உண்டாகும். இப்போ புதுசாக ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க, இல்லை ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, இதுக்கான ஒரு அடிக்கல் இப்போது இந்த மாதத்தில் உண்டாகும். அதற்கான ஒரு தொடக்கமாக இந்த மாதத்தை எடுத்துக்கலாம். இப்போ சூரியன் சூரியன் பார்த்தோம்னா பன்னெண்டாம் தேதி வரைக்கும் இங்கே உங்களுடைய பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். அடுத்ததாக பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த ராசிக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய சூரியன் உச்ச அமைப்பு பெறுவார். இப்போ குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அதே போல் இப்போது அதாவது டெஸ்டி பேபி அதே மோ போல் மருத்துவ ரீதியில் இப்போ குழந்தைகள் பெரு பெற்றுக்கணும்னு நினைக்கிறேன். இந்த பன்னெண்டாம் தேதி வரையிலும் குரு, சூரியன், ராகு ஆகிய கிரகங்கள் இணைவு பெற்றிருக்கிறதுனால மருத்துவ சார்ந்த விஷயங்களில் இப்போது குழந்தை அமைப்பு பெறணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு அமைப்பாக தான் இருக்குது. அடுத்த உச்சம் பெற்ற ராசியில் வந்து அமர்றாரு. வீண் கோபத்தை விட்டுருங்க. ஏன்னா சூரியன் நெருப்பு கிரகமான சூரியன் உங்களுடைய ராசியில் அமர்ந்து இருப்பதுனால ஒரு தேவையில்லாத ஒரு உடல் உஷ்ணம் சார்ந்த விஷயங்களில், அதே போல் தேவையில்லாத ஒரு மன அழுத்தம் இது போன்ற அமைப்புகள் எல்லாம் இருக்கும். இருந்தாலும் சூரியன் ஒரு உச்சம் பெறுறதுனால ஒரு பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் ஒரு சாதகமான ஒரு முடிவுகள் உங்களுக்கு உண்டு. இந்த சூ சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா இரண்டு கூடியவர் இந்த மாதம் முழுவதும் பன்னெண்டாம் இடத்துடன் தான் இருக்கிறாரு. குடும்பத்துடன் வெளிதூர பயணங்கள் மேற்கொள்வதன் மூலயமா ஒரு சாதகமான ஒரு நிலையும் உண்டாகும். ஒரு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா மேசத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை செய்யணும்னு நீண்ட நாளாக நான் நினச்சிட்ருக்கேன். அதுக்கான ஒரு சாதகமான ஒரு அமைப்பு இப்போது இருக்குது. அதை செஞ்சிடலாமா அப்படின்ட்டு நம்ம நினைக்கலான்ற போது செய்யலாம். நண்பர்களுடைய உதவியும் இருக்கும். உங்களுடைய ராசிக்கு அதிபதி நீச்ச அமைப்பு பெற்று புதனும் நீச்ச அமைப்பு பெற்று இருக்கிறதுனால ஒரு மற்றவர்களை நம்பும் பொழுது அது சரியாக வருமா சரியாக வராதா அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளே இந்த மாதத்தில் இருக்கும். ஆனால் அதற்கான ஒரு அடித்தளமாக அதற்கான ஒரு விஷயம் எல்லாத்தையும் வந்து கவனித்து வச்சிக்கிறது நல்லது. அடுத்து வரக்கூடிய கிரக நகர்வுகள் உங்களுக்கு சாதகமாக அமையும்னு சொல்லி அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வாழ்த்துக்கள்.